ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் எழுச்சி எழுச்சி பெற்று இந்த உலகம் முழுவதும் திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு போராட்டத்தை காலிமுகத்தில் நடத்தியது மாத்திரமல்ல, அதுவரை இந்த நாட்டுடைய சிங்கள பௌத்த பேரினவாத மக்களுடைய பேரினவாதத்துடைய பிரதிநிதிகளாக சிங்கள மக்களுடைய மீட்பர்களாக இருந்த ராஜபக்சக்களை, குறிப்பாக கோத்தபாய ராஜபக்ச என்ற அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளோடு இன்னும் இருபது வருடத்துக்கு ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற முடியாது என்று இருமாப்போடு விட்டிருந்த கோத்தபாய ராஜபக்சவை அந்த மக்கள் எழுச்சி விரட்டி அடித்தது. ஆனால் மறுபுறத்திலே இந்த நாட்டுடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துடைய கோட்டையை பயன்படுத்தி கொண்டு பின் கதவு வழியாக ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க மீண்டும் இந்த நாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளிலே தன்னுடைய மாமனார் ஜே ஆர் ஜெயவர்தனா தொடங்கி வைத்த திறந்த பொருளாதார கொள்கையின் வழியில் நின்று ஐஎம்எஃப்பிடம் கடன் வாங்கித்தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற மக்களை ஏமாற்றி மீண்டும் ஏற்கனவே இருந்த கடன் பொறியை மீண்டும் அதிகரித்து ஏறத்தாழ நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் நாடா கடன் கொண்ட நாடாக இந்த நாட்டை மாற்றி.
இந்திய அரசின் பொருளாதார கொள்ளை, பணக்காரர்களின் பொருளாதார கொள்ளை குறித்து மௌனம் காக்கும், தேர்தல் மூலம் ரணிலை விரட்ட எதிர்பார்க்கும் எதிர்க்கட்சி அதே நாணய நிதியத்தின் மறுபக்கம் என்று இப்போதைக்கு நாம் சொல்கின்றோம். மக்கள் விரோத வேலை திட்டங்களை நிறைவேற்றிய போது ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தன. கடந்த வாரம் சமூக ஊடக அடக்குமுறை சட்டம் மற்றும் பொருளாதார மாற்ற சட்டம் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பு ஏதுமின்றி நிறைவேற்றப்பட்டது. இந்த சிக்கலான அரசியல் சூழ்நிலையில் தனது தொழில் வாழ்க்கையிலும் வெளியிலும் பொதுமக்களின் போராட்டத்திற்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்த சகோதரர் நுவான் போபகே இந்த ஜனாதிபதி தேர்தலின் வேட்பாளராக போட்டியிடுகிறார் என்பதை தோழமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் போராட்டக் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக சட்டத்தரணி நுவான் போபகே போட்டியிட உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பொது நூலகத்தில் நடைபெற்ற மக்கள் போராட்டக் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது மக்கள் போராட்டக் கூட்டணியின் பிரதிநிதிகள் லகிரு வீரசேகர இதனை தெரிவித்தார்.
இன்று நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பாக விசேட ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருப்பது, எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய முன்னணியின் சார்பாக நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தவிருக்கின்றோம். அதற்கான காரணமும் அந்த வேட்பாளருடைய பெயரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம்.
மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர். அன்பார்ந்த மக்களே, நாம் வாழும் இந்த தருணம், நாம் கடந்து கொண்டிருக்கும் யுகம், கழிந்து கொண்டிருக்கும் நூற்றாண்டு என்பது எமது நாட்டிலும் முழு உலகிலும் உள்ள சாமானியர்களின் தற்போதைய மற்றும் எதிர்கால வாழ்வாதாரத்தை ஒரு வரலாற்று சந்திஸ்தானத்திற்கு கொண்டு வந்துள்ளது. உலகின் லட்சாதிபதிகளினதும் கோடீஸ்வரர்களினதும் செல்வம் வளர்ந்து வருகின்ற நேரம் வறுமை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. ஓய்வின்மையும் அமைதியின்மையும் தனிமையும் ஆட்சி புரிகின்ற ஏகாதிபத்திய நாடுகள் இரத்த வரியால் மற்ற நாடுகளின் மீது போர் தொடுக்கின்ற முழு போர் தொடுக்கின்ற முழு உலகமும் போருக்கு அஞ்சுகின்ற ஜனநாயகத்தின் பெயரை முணுமுணுக்கும் ஆனால் பல்வேறு விளிம்பு நிலை குழுக்களுக்கு அவர்களின் உரிமையை இழக்கச் செய்த புவி வெப்பம வெப்பமடைதலில் சுற்றுச்சூழல் அழிவுகளால் உலகை எரித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கணம் கூட அனுமதிக்க முடியாத ஒரு உலகச் சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் பல தசாப்தங்களாக இலங்கையில் ஆளும் கும்பலால் நடத்தப்படுகின்ற தோல்வியுற்ற நியாயமுற்ற சமூக பொருளாதார அமைப்பின் தற்போதைய சோகமாக நாங்கள் மற்றும் நீங்கள் உட்பட நாட்டின் பொதுமக்கள் அனைவரும் மாறிவிட்டோம். தேசிய அழுத்தத்தை தீவிரப்படுத்தி இன மத மோதல்களை அதிகரித்து உண்மையான பிரச்சனையை மூடி மறைக்கும் ஆட்சியாளர்களின் பொறிகளில் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்ற செயல்பட்டு வருகின்றன. சுதந்திரம் என்று சொல்லப்படும் பேரளவிலான சுதந்திரத்திற்கு முன்னும் பின்னும் இந்த ஆட்சியாளர்கள் நாட்டின் நாலா பக்கங்களிலும் வாழும் சாமானிய மக்களை நிம்மதியாக சுவாசிக்க விடவில்லை. நம்பிக்கையும் சாதனையும் இழந்த சமூகத்தில் நாம் வாழ்கின்றோம். ஒரு சிறிய வெற்றிக்கு கூட மக்கள் எவ்வாறு பிணைக்கப்படுகின்றார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய சரி சமூக அனுதாபம் ஏற்படுகின்றது. இந்த சோகத்தின் தற்போதைய அத்தியாயம் நம் முன் விளையாடப்படுகின்றது. பொருளாதாரத்தை பெரும் சரிவுக்கிட்டு சென்று பெரும் பணக்காரர்கள், ஊழல் அரசியல்வாதிகள் மற்றும் ஊழல் தரகு அதிகார வர்க்கம் மீண்டும் அதே நெருக்கடியில் தங்கள் லாபத்தையும் பங்கையும் அதிகரித்துக் கொண்டுள்ளனர். இந்த பொருளாதார நெருக்கடியின் முதற்கட்டமாக எழுந்த எரிசக்தி நெருக்கடியினால் ஆத்திரமடைந்த மக்கள் அரசியலமைப்பு, சட்டவாக்க நிறைவேற்ற மற்றும் நீதித்துறை அதிகாரங்களுக்கு சவால் விடுத்து புதிய அதிகாரத்திற்கு உயிர் கொடுத்து பாரிய போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதியை விரட்டி அடித்தனர்.
இந்த நாட்டு பெருமக்கள் பாராளுமன்றத்திற்கு வெளியே ஒரு அதிகாரத்திற்கு உயிர் கொடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதியை வெளியேற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோல்ஃபேஸ் போராட்டம் அதன் உச்சக்கட்டமாக ஒரு வேலை திட்டத்துடன் கூடிய விஞ்ஞாபனத்தை முன்வைத்தது. வெவ்வேறு அரசியல் பார்வைகளை கொண்ட போராட்டத்தில் அனைத்து பிரிவினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பொதுவான வேலை திட்டமாக இது வெளியிடப்பட்டது. இந்த மக்களின் பரந்த அரசியல் பொருளாதார அபிலாஷைகளின் வெளிப்பாடாக அது இருந்தது. அப்பொழுது பல அரசியல் கட்சிகள் இதற்கு சம்மதிக்க வேண்டிய நிலை இருந்தும் முதல் நொடியிலேயே அது கைவிடப்பட்டது. அந்த திட்டத்தின் அடிப்படை அடித்தளம் எதையும் நாங்கள் இழக்கவில்லை. அதை எங்கள் கொள்கைகள் மற்றும் வேலை திட்டத்திற்காக பயன்படுத்தியுள்ளோம். அத்துடன் பின்னர் ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க பேரழிவுகரமான சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்திற்கு எதிராக திட்டத்திற்கு எதிராக போராடிய ரணிலின் அனைத்து ஜனநாயக விரோத நடவடிக்கைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடிய தொடக்கத்திலிருந்தே இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் உள்ளிட்ட நாட்டு சக்திகளுக்கு எதிரான கொள்கை பொருளாதார உத்திகளும் எதிராக நின்று ஒரே சக்தியாக நாங்கள் உங்கள் முன்னால் முன்வருகின்றோம். அதே போன்று தமிழ், முஸ்லிம் மற்றும் மலையக தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் தேசிய ஒடுக்குமுறை இனவாதத்திற்கு உறுதியானதும் நிலையானதுமான தீர்வுடனேயே நாங்கள் உங்கள் முன் வருகின்றோம். ரணில் விக்ரமசிங்கவுடன் எந்த இடைநிலை சமாதானமும் இல்லாமல் போராடிய ஒரே சக்தியின் வேட்பாளராக எமது ஜனாதிபதி வேட்பாளர் இன்று உங்கள் முன் வருகின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் சூறையாடும் நடைமுறைகளுக்கு எதிராக பொருளாதார திட்டத்துடன் உண்மையான பொருளாதாரத்தை வளர்க்கும், பொருளாதாரத்தின் பலன்களும் உரிமைகளும் சாமானிய மக்களுக்கே உரித்த உரித்தாக்கும் புதிய மக்கள் பங்கே பங்கேற்பு அரசியலமைப்பின் கொள்கைகளுடன் தேசிய பிரச்சினை, மோசடி மற்றும் ஊழல்களை ஒழிக்கும் கொள்கைகளுடன் இந்த நூற்றாண்டின் பாரிய சவாலான சுற்றுச்சூழல் அழிவுக்கு தீர்வு காணும் கொள்கைகளுடன் இந்த நூற்றாண்டிற்கேற்ற மாற்றுத் திட்டங்கள் மற்றும் சோசலிச திட்டங்களுடன் மக்களிடம் நாம் வருகின்றோம். எமக்கு தனிநபர் முன்னுரிமை தேவையில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு பிரச்சனையிலும் மக்களிடம் இருந்து பிரிந்து நிற்காமல் மக்களுடன் நின்ற வரலாற்றை நாங்கள் உரிமை கொண்டாடுகின்றோம். மக்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பேரிடரிலும் இந்த போராட்டக்காரர்கள் பல்வேறு போராட்ட களங்களில் மக்களுடன் உண்மையான நண்பர்களாக இருந்தார்கள். அத்தகைய வேட்பாளர் தனது அடையாள அட்டையை மக்கள் முன் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. கொள்கைகளுக்கு பதிலாக வாக்குறுதிகளை அளித்து மக்கள் எழுச்சிக்கு பிறகு தங்கள் வருமானத்தை பணயம் வைத்த ஒரு கூட்டம் இந்த தேர்தலில் உங்கள் முன் வருவார்கள். பொருளாதார நெருக்கடியின் சுமையை சாதாரண மக்கள் மீது சுமத்தி பணக்காரர்களுக்கு வரிச்சலுகையை வீசி மக்களை விரட்டி அடித்த ராஜபக்ச திருட்டு கும்பலை பாதுகாத்து நாட்டின் பொது சொத்துக்கள் அனைத்தையும் விற்ற ரணில் விக்ரமசிங்க முன்னணியில் உள்ளார். ரணிலின் கொடிப்பாலத்தின் எஞ்சிய பகுதியையும் கடக்க ஆணையை கோரும் இந்திய அரசின் பொருளாதார கொள்ளை, பணக்காரர்களின் பொருளாதார கொள்ளை குறித்து மௌனம் காக்கும் தேர்தல் மூலம் ரணிலை விரட்ட எதிர்பார்க்கும் எதிர்க்கட்சி அதே நாணய நிதியத்தின் மறுபக்கம் என்று இப்போதைக்கு நாம் சொல்கின்றோம். மக்கள் விரோத வேலை திட்டங்களை நிறைவேற்றிய போது ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தன. கடந்த வாரம் சமூக ஊடக அடக்குமுறை சட்டம் மற்றும் பொருளாதார மாற்ற சட்டம் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பு ஏதுமின்றி நிறைவேற்றப்பட்டது. இந்த சிக்கலான அரசியல் சூழ்நிலையில் தனது தொழில் வாழ்க்கையிலும் வெளியிலும் பொதுமக்களின் போராட்டத்திற்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்த சகோதரர் நுவான் போபகே இந்த ஜனாதிபதி தேர்தலின் வேட்பாளராக போட்டியிடுகிறார் என்பதை தோழமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மக்கள் போராட்ட முன்னணி.
மக்கள் போராட்ட இயக்க முன்னணியுடைய ஜனாதிபதி வேட்பாளரை அறிமுகப்படுத்துகின்ற இந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்களே, அதேபோல் நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பான புரட்சிகர வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, எங்களுக்கு தெரியும் எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக சீரழித்து இனவாதத்தை தூண்டி மக்களை கூறி கூறுபடுத்தி நாட்டுடைய பொருளாதார பண்பாட்டு கலாச்சாரத்தை சீரழித்த ஆளும் வர்க்கத்தினுடைய பிரதிநிதிகள் மீண்டும் ஒரு தேர்தலுக்காக தங்களை முதன்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே மக்கள் போராட்ட முன்னணியாக கொள்கையை முன்வைத்து அந்த கொள்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு வேட்பாளரை நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்துகின்றோம். எங்களுக்கு தெரியும், இந்த உலகம் முழுவதும் முதலாளித்துவ ஏகாதிபத்தியனுடைய வேலை திட்டம் அவர்களுடைய லாப வெறிக்கு இலக்காகப்பட்டு உலக நாடுகள் இலக்காகப்பட்டு இரத்த இரத்த ஆறு ஓடுகின்ற நிலைமை தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. காசா தொடங்கி உலக நாடுகள் முழுவதும் மக்கள் யுத்தத்துக்குள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுபுறத்திலே ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தினுடைய உலகமயமாக்கல், பண்பாட்டு கலாச்சார சீரழிவு, மக்களுடைய வாழ்வியல் பண்பாட்டை சீரழித்தது மாத்திரமல்லாமல் உலக சூழலை சீரழித்திருக்கிறது. இன்று உலக வெப்பமயமாக்கம், உலகில் வருகின்ற சூழல் மாசடைதல் என்பது மக்கள் வாழ முடியாத உலகாக இந்த உலகை மாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியிலேதான் உலகம் முழுவதும் ஏகாதிபத்திய உலகமயமாதலுக்கு எதிரான மக்கள் இயக்கங்களும் மக்கள் போராட்டங்களும் எழுச்சி பெற்று வருகின்ற ஒரு சூழலிலே எமது நாடு எமது நாட்டை பொறுத்தவரை கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆளும் வர்க்கம் என்று போர்வையிலே நிறங்களை மாற்றி முகங்களை மாற்றி மாறி மாறி ஒரு ஆளும் வர்க்கம் நாட்டை ஆட்சி செய்து வந்திருக்கிறது. அந்த எழுபத்தி ஆறு வருடங்களிலே இந்த நாட்டுடைய சுய பொருளாதாரம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுடைய நல்ல தமிழ், முஸ்லீம், மலையக மக்கள் என்று சொல்லக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் பண்பாட்டு கலாச்சாரம் சீரழிக்கப்பட்டிருக்கிறது.
நாட்டுடைய இனவாதத்தை தூண்டி நாட்டு மக்களுடைய சுமூகமான வாழ்முறை சிதைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலே சென்று இலங்கை நாடு வாழக்கூடிய வாழ முடியாத ஒரு பொருளாதார நெருக்கடியும் சூழலியல் நெருக்கடியும் நிறைந்த நாடாக இந்த ஆட்சியாளர்களால் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சூழலிலே தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த எழுபத்தி ஐந்து வருட வரலாற்று பயணத்திலே இந்த நாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியுடைய உச்சத்தை இந்த நாடு சந்தித்தது. மக்கள் வரிசையில் நின்று இறக்கின்ற ஒரு சூழலுக்கு இந்த நாடை கொண்டு போய் விட்டிருந்தார்கள். எரிபொருள் இல்லாமல், கேஸ் இல்லாமல் மக்கள் ஒருபுறம் வரிசையிலே நிற்கின்ற போது உணவு தட்டுப்பாடு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் பின்னரே தான் இருபத்தி ரெண்டாம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் எழுச்சி எழுச்சி பெற்று இந்த உலகம் முழுவதும் திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு போராட்டத்தை காலிமுகத்திலே நடத்தியது மாத்திரமல்ல, அதுவரை இந்த நாட்டுடைய சிங்கள பௌத்த பேரினவாத மக்களுடைய பேரினவாதத்துடைய பிரதிநிதிகளாக, சிங்கள மக்களுடைய மீட்பர்களாக இருந்த ராஜபக்சக்களை, குறிப்பாக கோத்தபாய ராஜபக்ச என்ற அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளோடு இன்னும் இருபது வருடத்துக்கு ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற முடியாது என்று இருமாப்போடு விட்டிருந்த கோத்தபாய ராஜபக்சவை அந்த மக்கள் எழுச்சி விரட்டி அடித்தது. ஆனால் மறுபுறத்திலே இந்த நாட்டுடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துடைய கோட்டையை பயன்படுத்திக் கொண்டு பின் கதவு வழியாக ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க மீண்டும் இந்த நாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளிலே தன்னுடைய மாமனார் ஜே ஆர் ஜெயவர்தனா தொடங்கி வைத்த திறந்த பொருளாதார கொள்கையின் வழி நின்று ஐஎம்எஃப்பிடம் கடன் வாங்கித்தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற மக்களை ஏமாற்றி மீண்டும் ஏற்கனவே இருந்த கடன் பொறியை மீண்டும் அதிகரித்து ஏறத்தாழ நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் நாடா கடன் கொண்ட நாடாக இந்த நாட்டை மாற்றி இந்தியாவிடம் இந்த நாட்டுடைய வளங்களை விற்பதற்கான ஒப்பந்தங்களை செய்து கொண்டு இன்னும் உலகம் முழுவதும் சுற்றி வந்து நாட்டுடைய வளங்களை சொத்துக்களை விற்க விற்றுதான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற ஒரு மாயையான பொருளாதார கொள்கையை மக்கள் முன் வைத்துவிட்டு இந்த இரண்டு வருடங்களாக இந்த நாட்டை பொருளாதார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் சீரழித்துவிட்டு மறுபுறத்திலே அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்காக எழக்கூடிய மக்கள் போராட்டங்களை, மக்கள் எழுச்சியை தடுப்பதற்கு பல்வேறு சட்டங்களை ஏறத்தாழ இரண்டு வருடங்களிலே தொண்ணூறு சட்டங்களை இயற்றிய பெருமையோடு இன்று ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிற்கிறார். மறுபுறத்திலே நாங்கள் தான் மாற்று என்று சொல்லிக்கொண்டு இந்த எழுபது எழுபத்தாறு வருடங்களிலே மாறி மாறி ஆட்சி செய்த அந்த ஆட்சியாளர்களின் வாரிசுகளாக, இந்த கொள்கையினுடைய வாரிசாக, இந்த நாட்டுடைய ஏக ஆளும் வர்க்கத்தினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஏனைய வேட்பாளர்களும் எந்த விதமான மாற்றுக் கொள்கையும் இல்லாமல் மீண்டும் தங்களால் தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற போலியோடு போலி வேஷத்தோடு வந்து நிற்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், இந்த சுதந்திரத்துக்கு பின்னான அந்த காலகட்டத்திலே இவர்களுடைய கொள்கை, இவர்களுடைய நடைமுறை, இவர்களுடைய அரசியல் பொருளாதார வேலை திட்டம் தான் இந்த நாட்டை சீரழித்து இன்று ஒரு பட்டினி சாவை ஏறத்தாழ எழுபது லட்சம் மக்கள் ஒருவேளை உணவுக்கு இயங்குகின்ற நாடாக, ஏறத்தாழ இருபத்தாறு வீதத்துக்கு மேலான சிறுவர்கள் மந்தபோசனம் உள்ள நாடாக, தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் எப்போது இந்த நாட்டை விட்டு ஓடுவோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாடாக, பண்பாட்டு கலாச்சாரம் சீரழிந்த ஒரு நாடாக, வாழ முடியாத வங்குரோத்து நாடாக மாற்றியிருக்கின்றவர்கள் தான் இன்று ஜனாதிபதி வேட்பாளர்களாக வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் மக்கள் போராட்ட முன்னணியை ஏன் நாங்கள் மக்கள் முன் நிறுத்துகின்றோம் என்ற கேள்வி எழுகிறது. ஏன் மக்கள் போராட்ட முன்னணி என்ற ஒரு இயக்கம் தேவை என்ற கேள்வி எழுகிறது. முதலில் உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியுடைய செயற்பாட்டாளர்களாக பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய முகங்களை சற்று திரும்பி பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த முகங்கள் ஏறத்தாழ இந்த நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே இனவாத யுத்தம் மிக மோசமாக மிக கொடூரமாக முன்னெடுக்கப்பட்ட போது அந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி போராடிய முகங்கள், அந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி போராடியதற்காக சிறைச்சாலை சென்ற முகங்கள், இந்த நாட்டிலே சாதாரண மக்கள் பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக அடக்கப்பட்ட போது, நாட்டிலே வாழக்கூடிய தென்னிலங்கையில் வாழக்கூடிய மக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட போது, ஆயிரக்கணக்கானோர் கைது செய்து சிறைகளில் அடைக்கப்பட்ட போது அதற்கு எதிராக போராடிய மக்கள், நாட்டுடைய சாதாரண மக்கள் துன்பப்படுகின்ற போது, பட்டினி கிடக்கின்ற போது அதற்கு எதிராக இந்த அரசாங்கம் கொண்டு வந்த சட்டங்களுக்கு எதிராக போராடிய முகங்கள், தொடர்ச்சியாக தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் போராட்டங்கள் மக்கள் சார்பாக நின்று மக்களுக்காக குரல் கொடுத்து வருகின்ற நாட்டில் வாழக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தேசிய இனங்களுடைய எழுச்சிக்காக குரல் கொடுக்கக்கூடிய முகங்கள் தான் இந்த போராட்ட முன்னணியுடைய பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். எனவேதான் ஏன் இந்த போராட்ட முன்னணி அவசியம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டை ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆளும் வர்க்கம் மீண்டும் ஒரு தேர்தலை எதிர்கொண்டு முன்னிற்கிறது. ஆனால் நாடு எதிர்கொண்ட தேசிய இனப்பிரச்சனைக்கோ, இந்த நாடு இன்று முகம் கொடுக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிக்கோ, நாடு முகம் கொடுத்திருக்கக்கூடிய சமூக பண்பாட்டு சீரழிவுகளுக்கோ, நாடு ஒட்டுமொத்தமாக முகம் கொடுத்திருக்கக்கூடிய சூழலியல் பிரச்சனைகளுக்கோ எந்தவித தீர்வும் இல்லாமல் இந்த பாட வகுப்பு பாடம் போல, எங்கள் அச்சிட்ட அச்சில் வழங்கப்படுகின்ற பாட புத்தகம் போல அதே வரலாற்றை, அதே கொள்கையை, அதே வேலை திட்டத்தை முன்வைத்துக் கொண்டு எங்களால் தான் மாற முடியும், எங்களால் தான் நாட்டை மாற்ற முடியும் என்ற பொய்யான வாக்குறுதி அரசியலோடு இங்கே வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், நாட்டுடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகம் இன்று சீரழிக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கிறது. எந்த மக்கள் தங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பார்கள், தங்களுக்காக சட்டங்களை இயற்றுவார்கள் என்று பிரதிநிதிகளை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்களோ அந்த பிரதிநிதிகளால் தான் இந்த நாட்டு சாதாரண மக்களுடைய உரிமைகளை பறிக்கின்ற, அவர்கள் குரல்களை நசுக்கின்ற, அவருடைய பேச்சு சுதந்திரத்தை, அவருடைய கருத்து சுதந்திரத்தை இல்லாமலாக்குகின்ற சட்டங்கள் இயற்றப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. அவர்களால் தான் இந்த நாட்டை நாசப்படுத்துகின்ற பொருளாதார திட்டங்களை முன்வைக்கின்ற கொள்கைகள் பிரகடனப்படுத்தப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தான் இவர்களிடம் எந்த இந்த நாடு எதிர்கொள்கின்ற தேசிய இனப்பிரச்சனைக்கு தீர்வோ, இன்று பொருளாதார ரீதியாக எதிர்கொண்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடிக்கான உண்மையான மாற்று தீர்வோ, இந்த மக்கள் எதிர்கொண்ட எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாமல் தாங்கள் செய்ததை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இன்று ரணில் விக்ரமசிங்க சொல்கிறார், I M F கடனூடாகத்தான் நாட்டை மேம்படுத்த முடியும், இந்தியாவினுடைய ஒத்துப்போவதூடாகத்தான், இந்தியாவுடைய பொருளாதார கொள்கையை மோடிக்கு ஜால்ரா அடிப்பதனூடாகத்தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்று ரணில் விக்ரமசிங்க ஒரு பக்கம் சொன்னால், அது அதற்கு எந்த மாற்று கொள்கையும் இல்லாமல், அந்த நிகழ்ச்சிகளுக்கு எந்த மாற்று வேலை திட்டமும் இல்லாமல் எதிர்க்கட்சி என்று சொல்லக்கூடிய ரெண்டு பிரதான எதிர்க்கட்சி கட்சிகளாக இருக்கட்டும், இன்று இன்று இன்னும் கொஞ்சம் சற்று வேளையிலே முன்னுக்கு வரப்போகின்ற எந்த ஒரு வேட்பாளரிடமும் ஒரு வேலை திட்டம் இல்லாத சூழல் தான் மக்கள் போராட்ட முன்னணி இந்த நாட்டினுடைய ஏறத்தாழ முப்பது வருடங்கள் இரத்த ஆறு ஓடிய தேசிய இன பிரச்சனைக்கு சுயாட்சி அதிகாரத்துடன் கூடிய அதிகார பகிர்வை யோசனையாக முன்வைக்கிறது. நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிக்கு I M F I துரைத்து அடித்துவிட்டு மக்கள் பொருளாதாரத்தை கட்டுகின்ற பொருளாதார வேலை திட்டத்தை முன்வைக்கிறது. நாட்டுடைய அனைத்து மக்களும் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய மக்கள் சார்பான ஒரு அரசியல் அமைப்பை முன்வைக்கிறது. மக்கள் அதிகாரத்தை நிறுத்தக்கூடிய அரசியல் வேலை திட்டத்தை முன்வைக்கிறது. நாட்டிலே வாழக்கூடிய சகல தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தமிழர்கள், ஏனைய தேசிய இன சமூகங்களுடைய அபிலாசைகளை, உரிமைகளை நிறுத்தக்கூடிய ஒரு மக்கள் சார்பான அரசியல் அமைப்பை முன்மொழிந்து முன்மொழிந்திருக்கிறது. அதே போல நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பட்டினிச்சாவை, சாதாரண மாணவர்களுடைய பிரச்சனைகளை, அதே போல் க இலவச கல்வியை, இலவச சுகாதாரத்தை உண்மையாகவே மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை திட்டத்தோடு தான் மக்கள் போராட்ட முன்னணி இன்று தன்னுடைய வேட்பாளரை அறிமுகப்படுத்துகிறது. எனவே நண்பர்களே, தோழர்களே, இதுவரை இந்த நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட போதெல்லாம், நாடு ஒரு தேர்தலை முகங்கொடுத்த போதெல்லாம் மாறி மாறி கடந்த தேர்தலில் தோற்றவர் மீண்டும் விமோசனத்தை தருவார் என்ற நம்பிக்கையிலும், கடந்த தேர்தலில் இல்லாதவர் இந்த தேர்தலுக்கு வந்து மாற்றத்தை தருவார் என்ற அடிப்படையிலும் வாக்களித்து வாக்களித்து இந்த ஆளும் வர்க்கத்தை பலப்படுத்திய இந்த நாட்டின் வரலாற்றை மாற்றி உண்மையான வேலை திட்டத்தை நபரை முன்ன முன்னிலைப்படுத்தாமல், முகங்களை முன்னிலைப்படுத்தாமல், கட்சியை கலரை நிறங்களை முன்னிலைப்படுத்தாமல் உண்மையான நாட்டுக்கு விமோசனத்தை, உண்மையாக நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒட்டுமொத்த நாடு வெளியில் நின்று கேட்ட கிர முறைமை மாற்றம், இந்த ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும், இந்த அரசியலமைப்பு கிழித்தெறியப்பட வேண்டும், புதிய அரசியலமைப்பு ஊடாக மக்களுக்கான மக்களுடைய அதிகாரத்தை நிறுத்துகின்ற ஆட்சி மாற்றத்தை நோக்கிய அந்த வேலை திட்டத்தோடு முன்வந்திருக்கின்ற மக்கள் போராட்ட முன்னணியை இந்த மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை விடுத்து, நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களுக்கும், விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், கூலி உழைப்பாளர்கள், மாணவர்கள், புத்திஜீவிகள், அரசு ஊழியர்கள், நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களையும், தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையகம் என்ற தேசிய அனைத்து தேசிய இனங்களையும் அழைக்கின்றோம். உங்கள் முன்னிருக்கின்ற ஒரே தீர்வு ரெண்டு அணிகள் தான் இங்கே இருக்கிறது. என்ன நிறத்தில் வந்தாலும், என்ன கதை கூறி கொண்டு வந்தாலும் ஒரு அணி நாட்டுடைய ஆளும் வர்க்கமாக இந்த நாட்டை சீரழித்த முதலாளித்துவ கொள்கையை முன்வை முன்னிறுத்துகின்ற ஆளும் வர்க்கமாகவும், அதற்கு எதிராக மக்கள் சார்பாக மக்களுக்காக மக்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்ற மக்கள் அதிகாரத்தில் நிறுத்துகின்ற இன்னொரு அணியாகவும் மக்கள் போராட்ட முன்னணி இருக்கிறது. எனவே நாட்டுடைய உழைக்கும் மக்கள் முன்னிறுக்கின்ற ஒரே தீர்வு மக்கள் போராட்ட முன்னணியுடைய கொள்கையை அதனை அதனை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வேட்பாளரை ஆதரிப்பதுதான் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.